இஸ்ரேல் உளவாளி குறித்து திடுக்கிடும் தகவல். ஈரான் முன்னாள் அதிபர் பரபரப்பு குற்றச்சாட்டு. இஸ்ரேலின் உளவாளிகளான ஈரான் நாட்டைச் சேர்ந்த மூத்த உளவுப்படை அதிகாரிகள் செயல்படுவதாக ஈரான் நாட்டின் முன்னாள் அதிபர் மஹமூத் அகமதி நிஜாத் குற்றம் ஒன்றை சாட்டியிருக்கிறார். அவரது இந்த குற்றச்சாட்டு உலக அளவில் புயலை கிளப்பியிருக்கிறது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே நடைபெற்று வரும் போரில் ஹிஸ்புல்லா என்ற பயங்கரவாத அமைப்பும் இணைந்திருக்கிறது. இந்த அமைப்பு ஈரான் ஆதரவுடன் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டு வருகிறது. ஒரு நாட்டிற்கு தேவையான ராணுவ வசதிகள் அனைத்தையும் இந்த அமைப்பு கொண்டுள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு துரிதமாக எதிர்த்தாக்குதல் நடத்திய வல்லமை இந்த அமைப்புக்கு உண்டு. இந்த அமைப்பின் பதுங்கு குழிகள் நிறைந்த தெற்கு லெபனான் நகரில் இஸ்ரேல் ராணுவம் தொடர் தாக்குதலை நடத்தி வந்தது. இதில் இஸ்ரேல் ராணுவத்தின் வான்வழி தாக்குதலால் ஹிஸ்புல்லா அமைப்பு தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அவரது கொலைக்கு ஹிஸ்புல்லா அமைப்பு பழி தீர்க்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. இதற்கிடையே ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் பதுங்கியிருந்த இடம் குறித்து இஸ்ரேலுக்கு உளவாளி ஒருவர் துப்பு கொடுத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்கு இஸ்ரேல் தரப்பும் மறுப்பு தெரிவிக்கவில்லை. இதற்கிடையே இஸ்ரேலுக்கு ஈரானைச் சேர்ந்த நபர்தான் உளவாளியாக இருப்பதாக கூறப்பட்டது. இதனால் பதற்றம் அதிகரிக்க தொடங்கியது. இந்த நிலையில் இஸ்ரேலின் உளவாளிகளாக ஈரான் நாட்டைச் சேர்ந்த மூத்த உளவுப்படை அதிகாரிகள் செயல்படுவதாக ஈரான் நாட்டின் முன்னாள் அதிபர் மஹமூத் அகமதி நிஜாத் குற்றம் ஒன்றை சாட்டியுள்ளார். அவரது இந்த குற்றச்சாட்டு உலக அளவில் புயலை கிளப்பியுள்ளது. ஈரான் அணு ஆயுதங்கள் குறித்த ரகசிய தகவல்களை ஈரான் உளவு அதிகாரிகள் திருடி இஸ்ரேலிடம் வழங்கியதாகவும் குற்றச்சாட்டு கூறியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹிஸ்புல்லா தலைவர் கொல்லப்பட்டது இஸ்ரேல் ராணுவத்திற்கு வழிகாட்டியது என பல்வேறு தேச துரோக செயல்களில் உளவு அதிகாரிகள் ஈடுபட்டதாக சொல்லப்படுகிறது. இதுகுறித்து ஈரான் முன்னாள் அதிபர் கூறுகையில், கடந்த காலங்களில் ஈரானில் இஸ்ரேலின் நடவடிக்கைகளை கவனிக்கும் பொருட்டு மொசாட் அமைப்பை சேர்ந்தவரிடம் கொடுக்கப்பட்டிருந்தது. எனவே மொசாட் ஏஜென்ட் தான் தற்போது ஈரானின் அணு ஆயுத தகவல்கள், ஹிஸ்புல்லா தலைவர் இருப்பிடம் உள்ளிட்ட ரகசிய தகவல்களை தெரிவித்துள்ளது தெளிவாக தெரிகிறது என கூறியிருக்கிறார். மேலும் ஈரான் உளவு படையில் 20க்கும் மேற்பட்ட மொசாட் உளவு அதிகாரிகள் இருப்பார்கள் என்றும் ஈரானின் அனைத்து நடவடிக்கைகளையும் அவர்கள் கவனித்து தகவல்கள் சேகரித்து அனுப்புவதாகவும் கூறியிருக்கிறார். முன்னாள் அதிபரின் இந்த கருத்து அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.